பாருங்கள் என்ன மாதிரி கலர் இருக்குது பாருங்கள். ஹெச்எப்பு அருமையான கலருங்க, வேறு லெவலில் இருக்குது கலர். கண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா தரமான கண்ணுங்க. பா எவ்வளோ ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குங்க. பசுமாடுங்க நல்லா குவாலிட்டியானது. எவ்வளோ சொல்கிறாங்க இதெல்லாம்? பாருங்கள், இதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. எப்படி பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா கிட்ட முடிஞ்சிருக்குங்க. இதெல்லாம் நல்லா பெரிய சைஸு, நல்லா குவாலிட்டியான மாடு தாங்க இன்றைக்கி வந்துருக்குது. குவாலிட்டியான மாடு தான் வந்துருக்குது.
சரி, இப்போ எப்படி அப்பா
இங்கே பாருங்கள் கண்ணுக்குட்டியெல்லாம் இந்தளவு இதெல்லாம் ஒரு மீடியமான கண்ணுக்குட்டிங்க.
கேட்குறேன், ஒரு வாட் சொல்லு.
கேட்டால் தான் சொல்லுவார், கேட்காதே சொல்லுவாரா? நம்ம சூப்பர் சூப்பர். நல்லா குட்டியெல்லாம் வந்து நல்லா தரமான குட்டி தான் எடுத்துகிட்டு வருவார் அண்ணன். இருபத்தஞ்சி முப்பதுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குட்டிங்கெல்லாம். நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. இன்னும் பல்லே வைக்கலைங்க அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தோன்னா. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகுங்க அதெல்லாம் சன பருவத்துக்கு வர்றதுக்கு. நல்லா கண்ணுக்குட்டிங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கண்ணுக்குட்டி கொண்டு வந்திருக்காரு, நாலு அஞ்சு கொண்டு கொண்டு வந்திருக்காரு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய சைஸு. வளர்ப்புக்கு வாங்கலாங்க. இங்கே பெரிய மாடெல்லாம் வராது, மீடியமான மாடு தான் வரும். முதல் கன்று போடுற அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவாங்க மட்றப்பள்ளிக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா சூப்பரான கன்றுங்க. நல்லா எல்லாம் சிந்தாமணி இந்த கொண்டு வர்றது தான் எல்லாம். அவங்களே வந்து நல்லா கண்ணை தான் பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. இங்கெல்லாம் வாங்குறதில்ல, எல்லாம் லோக்கலெல்லாம் எல்லாமே வந்து மொத்தமாக அங்கேருந்து எடுத்துகிட்டு தான் பார்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் ஓரளவுக்கு கன்றுங்க நல்லாவே இருக்கும்.
ரெண்டு சிகலாவே இருக்குது. வாப்பா.
பாரு, ஜெர்சி கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. நல்ல ஜெர்சி கண்ணுக்குட்டி ஆல்ரெடி வாங்கிட்டாங்க போல இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா எவ்வளோண்ணா முடிச்சு? எவ்வளோக்கு முடிச்சு? பார்த்துனுக்கிறீங்களா? சரி சரி சரி. இல்லை இல்லை இல்லை, நம்ம வீடியோ எடுத்து இன்னும் பார்த்துட்ருக்காங்கண்ணா. வாங்கிறதுக்காக வந்து பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு கலர் இதெல்லாம் வந்து முடிஞ்சு முடிஞ்சிச்சு போல இருக்குது. ஆனால் இது நல்லா சூப்பராக இருக்குங்க. அதனால் காலையிலே வந்து முடிஞ்சிருக்குங்க. அது கண்ணுக்குட்டி நல்லா அருமையான கண்ணுக்குட்டியாக இருக்குது. பசு மாடுங்க இன்னும் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாரு, நாட்டு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் உள்ள ஒரு நாலு கண்ணுக்குட்டி இருக்குது. ஏ டேய் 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 டேய்
எதனா கீதாடா கணக்குட்டிக்கா வளப்புக்கு
வைக்குதா?
ஆ வளர்ப்பு கண்ணு தான் கேட்டெல்லாம்.
குட்டியா இது எவ்வளோங்க? செவப்பு சொல்லு சொல்லு எவ்வளோ? ஆ பதினாறா? இல்லை கொஞ்சம் மிச்சமாக சொல்லிக்கலாம் சேர்த்துட்டு.
எவ்வளவு வச்சுக்கிறா?
வந்து பாருலாம் வந்துச்சு பாரு.
எவ்வளோக்கு வச்சுக்கிற?
ஆ பாரு எவ்வளோ
அவ்வளோதான். எவ்வளோக்கு வச்சுக்கிற?
ஏ எவ்வளோடா சொல்ல
எவ்வளோக்கு வாங்கிக்கிறதா இல்லை, எவ்வளோக்கு வாங்கிக்கிறலாம் இல்லை, எவ்வளோக்கு வச்சுக்கிற?
பாச தெரியாது, என் பாஷை சொல்லு.
நல்லா கண்ணுக்குட்டி சூப்பர்.
உன் கூலியை விடு, வியாபாரத்தாரு.
எவ்வளோ? வாட்ச் வச்சு வந்தால் போகிறேன் தட கொடுக்குறீடா.
ஆமாம், கண்ணுக்குட்டி தான் ஃபுல்லாக ஃபுல்லாக இறங்கிருக்கு இன்னைக்கு.
ஏன் சொல்ல மாட்டானே? ஆமாம், அது அவன் ஏழு எட்டு வாங்குறான், அது மாதிரி சொல்லுவான். விடு, அது சொல்லிக்கிறேன் நேரம் ஐநூறு கூட நம்ம மானா நேரம் நேரம் சொல்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஏன் தூரியாது கல் தூரி எதுவும் தப்பையா? ஆ சரி விடு.
உன் கூலியை கொடுக்குறேன் விடு.
ஏய் விட்றா, சொல்லிக்கிறேன் கொடுக்குறியா பிடிச்சிக்கிறியா? எத்தனைப்பா நீ பிடிச்சி கூட போடா. நான் ஏதோ நம்ம பையனுக்கு வேணும்னு சொல்கிறேன். விட்றா, காத்தால கேட்க ஃபஸ்ட்டு வியாபாரம் விடு. எல்லாம் இல்லை, பதினோராயிரம் சொல்லிக்கிறேன் உனக்கு கணக்கு வந்தா.
இங்கே பாரு, இது வந்து கலப்பின மாடு தான்.
நல்லா ஆனால் சரியான ஹைட்டு எப்படி இருக்கு பாருங்க.
பாரு, எத்தனை மா நான் கூட மோதிரம் இறம இறம கொடுத்துட்டேன். அந்த ஓரம் கட்டி அந்த மாதிரி ஆள்.
பார்த்துட்ருக்காங்க வாங்குறதுக்காக. கண்ணுக்குட்டியோட ஒரு நாட்டு பசு மாடுங்க. வியாபாரிங்க வாங்குறவங்கலாம் இப்போ தாங்க வந்துட்டுருக்காங்க. முடிஞ்சிச்சாண்ணா அது எவ்வளோ ப்ரோ? தலா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. வாங்கிட்டாங்களாம் முப்பத்தஞ்சுக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா மட்றப்பள்ளியில் வந்து இந்த கோழி கூண்டை வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோழி கூண்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாங்க. பெரிய கோழி கூண்டு இரநூறுவா. அதோட கொஞ்சம் மீடியமான சைஸு நூற்றி ஐம்பது. அது சின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா நூறுரூவா நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாங்க எல்லாமே. கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. தலைவன் வந்து காளைக்கன்று தான். இங்கே நிற்கிறது எல்லாமே நல்லா கிடாரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம், கிடாரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம்.